என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல செய்தியோடு இந்த அம்மா வந்திருக்கின்றேன். என்னை கண்டதும் இந்த வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானால் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த தாயானவள் உனக்காக காத்திருக்காமல் சொல்ல வந்த விஷயத்தை என் பிள்ளையிடம் தெளிவாகச் சொல்லிவிட்டு சென்று விடுவேன் அல்லவா? என் குழந்தையே, எந்த ஒரு செய்தியையுமே காத்திருந்து உன்னிடத்தில் நான் சொல்ல நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்பதனால்தான். இந்த விடியலை உனக்கான விடியலாக மாற்றவும், என்னை தேடி வருகின்ற என் பிள்ளையின் மனதிற்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கவும் நான் உன்னை தேடி உன் முன்னால் வந்திருக்கிறேன். எத்தனையோ விஷயங்கள் உன்னை சுற்றி வந்த பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் தெய்வம் ஒன்றே கதியென்று தெய்வத்தின் பாதத்தில் சரணடைந்திருக்கின்ற என் குழந்தை நிச்சயமாக வாழ்க்கையில் தெய்வத்திடமிருந்து ஏதாவது ஒன்றை நீ பெறத்தான் வேண்டும். தெய்வம் உன்னிடம் கேட்டுத்தான் உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கையில் உனக்கு எது சரியோ, எந்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் கொடுத்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று எனக்கு தோன்றுகின்றதோ, எதை நான் உனக்கு செய்யும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் நிலையானதாக இருக்கும் என்று தோன்றுகின்றதோ, அந்த விஷயத்தை நான் உனக்கு உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து தருவதற்கு நினைக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனையோ விஷயங்கள் இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருந்தாலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் பெரிதுபடுத்தாமல், பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல், நமக்கு கிடைத்ததை வைத்து நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ எதிர்கொண்டிருக்கும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நல்லபடியாகவே நடக்கும். தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் என்று எந்த ஒரு உண்மையும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்திருக்காது. இனிமேலும் எதையும் யோசிக்காதே. அதிகப்படியான சிந்தனைகளை உனக்குள் வளர்த்து கொள்ளாதே. உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்கள் பலவற்றை நாம் என்னவென்று நிச்சயமாக உணர வேண்டிய நேரம் இது. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கே உனக்கான உண்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்காமல் உன்னோடு எல்லாவற்றிலும் தாமதத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. சில விஷயமெல்லாம் இனி நமக்கில்லை, எல்லாமும் முடிந்தே விட்டது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்கு கொடுத்து விடுகின்றது. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையின் பிடியிலிருந்து, அதாவது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டத்தின் பிடியிலிருந்து மீண்டு வர நினைக்கிறோம். ஆனால் நமக்கு மீண்டு வர வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற பல விஷயங்கள் நமக்கான நன்மைகளை தந்திருக்க வேண்டும். நமக்கான வேண்டுதல்களை அது நமக்கு கொடுத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எதிலுமே நமக்கு திருப்தி கிடைக்கும் அல்லவா? இந்த சூழ்நிலைக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் சரியான புரிதல் கொண்டு நல்லபடியாக இருந்து விட்டாயானால் இனி நடக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியும். என் குழந்தையே, என்னவெல்லாமோ நமக்குள் இருந்து நம் வாழ்க்கையை ஆட்டி படைத்த பொழுதிலும் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நமக்கான மிகுதியான நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. நம்பிக்கை ஒன்றை கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் உறுதியாக பெற நினைக்கும் பொழுது தெய்வம் உனக்கு கை கொடுக்கும். நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளை தெய்வம் ஒருபோதும் கைவிட்டு விடாது. எந்த ஒரு பிள்ளை தன்னுடைய நம்பிக்கையினால், தெய்வத்தின் மீது கொண்ட அன்பினால், தன்னுடைய முயற்சியினால் தன்னுடைய வெற்றியை பெற நினைக்கிறதோ அந்த பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் சரியாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முயற்சியும் இல்லாமல் பயிற்சியும் இல்லாமல் எந்த இடத்திலும் முன்னேறி செல்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் கிடையாது. உன்னுடைய ஆசைகள் நியாயமானதாக இருந்து நீ விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியான புரிதலை கொண்டு வந்து தந்து உனக்கு வரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட்டால் போதுமல்லவா? எதை எதையெல்லாமோ கடந்து வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக முழுமையான சந்தோஷத்தை தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தி என்னவென்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, இன்று அமாவாசையினுடைய விடியல், புதன்கிழமை இன்று உனக்கு அமாவாசையினுடைய விடியலாக கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாறுதல்களை நீ காண வேண்டிய நேரம், பல நல்ல மாற்றங்களை நீ தொடர வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நான் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ எப்பொழுதும் நமக்கான நம்பிக்கை கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் வெற்றிக்கு முதலாவது படியை ஏற வேண்டிய நேரம். யாரும் இல்லை சென்று சொல்லி புலம்பிய உன் வாழ்க்கையில் உன்னுடைய முன்னோர்களினுடைய வருகை இன்று மிக பெரிய திருப்பத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. பல நாட்களாக நம் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் கூட இப்பொழுது நடக்க தயாராக இருக்கின்றது. என் பிள்ளை, நீ வேண்டும் என்றே பல விஷயங்களுக்குள் தலையிடாமல் ஒதுங்கி செல்லும் பொழுதுதான் தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் உன்னை வந்து சேராமல் உனக்கு நல்லது நடக்கும். எந்த விஷயத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக தந்திடும். தேவையில்லாத விஷயங்களுக்குள் தலையிட்டு கொண்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று ஒருபோதும் நீ புலம்பித் தள்ளக்கூடாது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை பற்றிய பல புரிதல்கள் எல்லோருக்கும் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. தினம் தினம் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நீ புலம்புவதில் எந்த லாபமும் இல்லை. என் குழந்தையே, தைரியம் என்பது உடைமை அல்ல, உயிரோடு கலந்த மூச்சை போன்றது. உன்னுடைய தைரியத்தை கையில் பிடித்து கொண்டு நீ துணிவோடு வெற்றி படியை நாடு. உன்னுடைய தன்னம்பிக்கை தானாகவே உனக்கு வந்துவிடும். நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் நீ இருப்பதையும் இழந்து விடுவாய். நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய் என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, அதனால் எதையுமே நீ தொலைத்து விட்டோம் என்று சொல்லி வருந்திக் கொண்டிருக்காதே. கையில் இருப்பதை பத்திரப்படுத்திக் கொள். இப்பொழுது உன் வாழ்க்கை என்னவாக இருக்கின்றதோ அதை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான உண்மைகள் எல்லாமுமே உன்னை தேடி வந்து உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த வராகி உனக்கு பரிபூரணமான நல்ல விஷயங்களை சொல்லித் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே தெய்வத்தை முறைப்படி வழிபடுபவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். தேவைக்கு மட்டும் தேடி வருபவர்கள், தேவை முடிந்தவுடன் தெய்வம் இருப்பதையே மறந்து விடுபவர்கள் என்று இது போன்றெல்லாம் யாரும் இருக்கிறார்கள் என்றால் இவர்களை எல்லாம் தெய்வம் ஒருபோதும் தேடி வருவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய கனவுகள் நனவாக வேண்டும் என்று நீ நினைப்பாயானால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெய்வம் நடத்தி தர வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் அதற்கு முதலாவது படியாக தினமும் கண் விழித்ததும் தெய்வத்தை கையெடுத்து வணங்கு. தெய்வத்தின் துணை கொண்டு வெற்றியை பெற நீ முதல் படியை தினமும் விடியலில் எடுத்து வைக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு வலியும் வேதனையும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு மாற்றத்தை தரும். நீ எப்பொழுதும் இந்த வராகி என்னை அழைப்பதற்கான காரணத்தை நான் அறிவேன். உன்னுடைய வலிகளுக்கு மருந்தாக இந்த வராகி எப்பொழுதுமே நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, சில சமயங்களில் எல்லாம் உனக்கு ஏற்படுகின்ற வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் உன் தாயானவள் என்னால் மட்டுமே ஆறுதல் கூற முடியும். அதனால் நீ உன் மனதில் இருக்கின்ற பாரத்தை எல்லாம் எப்பொழுதும் என்னிடத்தில் இறக்கி வைத்துவிடு. அதற்கு உண்டான தீர்வும் வழியும் நிச்சயமாக நிகழ்காலத்தில் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, நீ நிச்சயமாக பயம் கொள்ள தேவையில்லை. எப்பொழுதும் உனக்காக இந்த வராகி நான் வருவேன் என்பதனை புரிந்து கொள். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட உன்னுடைய வாழ்க்கை பல அற்புதமான சூழ்நிலைகளை இனி காணப்போகின்றது.
இந்த கண்ணீர் துளிகள் எல்லாம் தேவையற்றது என்று நீயே உணரும்படியான பல சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்றது. தடுமாறி நின்றாலும் தடமாறி நின்றாலும் தெய்வம் ஒன்று நமக்கு துணை என்று உணர்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அதிசயங்கள் தொடர்ந்து நடக்கும். நீ வேண்டாம் என்று சொன்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை என்னாலும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தாங்கிய ஒரு சந்தோஷத்தை நீ பெறக்கூடிய நேரம். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ நினைத்தால் மாற்றிவிட முடியும். அந்த அளவிற்கு உனக்கு மன வலிமையை உன் அம்மா கொடுத்திருக்கின்றேன். தேவையற்ற சிந்தனைகளோ தேவையற்ற எண்ணங்களோ உனக்குள் இல்லாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தேடி நீ பயணிக்க தொடங்கு. வெற்றி என்ற ஒன்றை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுவிட முடியும். இன்று நான் உன்னோடு இருப்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் அம்மா வந்திருக்கின்றேன். அமாவாசை நாளில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசையை நீ பெற வேண்டும் என்று அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, சில பிரச்சனைகளை எல்லாம் உன் குடும்பத்திற்குள் இருக்கின்ற சில உணர்வு பூர்வமான பிரச்சனைகளை எல்லாம் உன்னுடைய முன்னோர்கள் எளிமையான முறையில் தீர்த்து கொடுப்பார்கள். எல்லோருக்குமான உணர்வுகளை ஒன்று திரட்டி என்ன பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையான மனநிறைவை உனக்கு அவர்கள் பெற்று கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலை தடுமாறி நின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பல நல்ல விஷயங்களை நல்லபடியாக தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தாயானவளினுடைய அன்பினாலும் தாயானவளினுடைய அரவணைப்பினாலும் நமக்கு வருகின்ற நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் நம் வசமாக்கி எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை உணர்த்தும். மேலும் மேலும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுத்து உனக்கு வேண்டிய அத்தனையையும் நீ பெற்றுக்கொண்டு இந்த தாயானவள் என் முன்னால் வந்து எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரம் நெருங்கி வந்து விட்டது. வாழ்க்கையின் நிலைகளை எல்லாம் நாம் உணரத்தான் வேண்டுமல்லவா?
இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக நாம் கண்டுவிடத்தான் வேண்டும் அல்லவா? சரிப்பட்டு வராத பல விஷயங்கள் இனி எப்பொழுதும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. மனமகிழ்ச்சியோடு இருந்தால் உனக்கு மனதில் நல்லதே நடக்கும். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை உனக்கு கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.